ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த எஸ்தர் ஷைனி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க செல்லக்குட்டீஸ். அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அச்சோ, இதென்ன இவ்வளோ பெரிய கடையாக இருக்கு? இந்த கடையில வாங்க போகிறோம் நம்ம? என்ன சம்மந்தி, கடை பார்த்ததுக்கே வாயடிச்சு போயிட்டீங்க. இங்கே தான் நாங்கள் எப்பவுமே வாங்குறது. இங்கே ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டி டிசைன்ஸ் கூட சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் உங்களை இங்கே கூப்பிட்டுன்னு வந்த சம்மந்தி. இல்லை சம்மந்தி, கடை இவ்வளோ பெருசாக இருக்கே, இதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கும் இங்கே ரூபாயெல்லாம். இங்கே ரொம்ப ஜாஸ்தி ஆகும்னு நினைக்கிறேனே. நம்ம தானே சின்ன கடைக்கு போயிருந்தா நல்லா இருந்துச்சு. என்ன பையனை பேசி பேசுகிறாய்? இந்த கடையில் தான் டிசைன் நல்லா இருக்குதுன்னு என் பொண்ணு சொல்கிறா. இல்லை, நல்லா இருக்கிற டிசைனை வாங்கி போடு உன் பொண்ணுக்கு. அதுக்கு இல்லைம்மா, நகைக்கே எல்லா ரூபாயும் வச்சுட்டாக்கா இன்னும் கல்யாணத்துக்கு இன்னும் எவ்வளோ செலவு இருக்கே, அதெல்லாம் நினச்சி தான் யோசனை பண்ணின்னு இருக்கிறேன். அப்புறம் எல்லாம் கஞ்சத்தனமாக பண்ணலான்னு இருக்கியோ? அப்படியெல்லாம் இல்லைம்மா, அதான் சொன்னேன் இல்லை நான், எங்களால் எவ்வளோ முடியுமோ எங்கள் சக்திக்கு மீறி நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். சரி சரி, பேசுனதெல்லாம் போதும், போய் சீக்கிரம் நகையை எடுங்க. சரிங்கம்மா, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ தம்பி, கல்யாணத்துக்கு ஏற்ற மாதிரி நகைங்க காமிப்பா. பாத்தியம்மா, நான் தான் வேணும்ன்ட்டு இந்த இடத்துக்கு கூப்பிட்டுன்னு வந்தேன். என்ன பையன் வீட்டுக்காரங்கன்னா சும்மா நினச்சிட்டாங்களா? எங்களையே ஏமாற்ற பார்க்குறாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய கடை கூப்பிட்டுன்னு வந்துக்கிறேன் அவங்கள. நல்ல காரியம் பண்ணடி வசந்தி, இவளுங்களுக்கெல்லாம் அப்போ தான் புத்தி வரும். வாமா, என்ன மாதிரி நகை எடுக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம்.
அக்கா, கல்யாணத்துக்குன்னா என்ன மாதிரி நகைக்கா? செட்டாக வேணுமா, இல்லை நெக்லஸ் தனியாக வளையல் தனியாக அந்த மாதிரி வேணுமா, எப்படிக்கா?
தம்பி, ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு போடுற மாதிரி ஒரு செயின் ஒன்று காமிப்பா.
எவ்வளோ சவரனில் வேணும்க்கா? இந்த பக்கம் வாங்கக்கா, இன்னும் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க, காமிக்கிறேன். அக்கா இங்கே பாருங்கக்கா, நீங்கள் கேட்ட மாதிரி செயின்.
ஆ நல்லா இருக்குதுப்பா. இது எவ்வளோ இது?
அக்கா இது ஒன்றரை பவுன் இருக்குதுக்கா. உங்களுக்கு ஒரு எண்பதாயிரம் வரும்க்கா.
எண்பதாயிரமா? ம் சரி, இது சைடில் வைப்பா, இன்னும் வேறு டிசைன்ஸ் காமி.
இது பாருங்கக்கா, இது உங்களுக்கு வந்துட்டு நாலு பவுனுக்கா.
இது எவ்வளோ பாவம்?
இது உங்களுக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் வரும்க்கா.
ஒன்று முக்கால் லட்சமா?
ஆமாக்கா, எங்கள் கடையில் எல்லாமே அக்மார்க் தங்கம்க்கா. நைன் ஒன் சிக்ஸ் கோல்டுக்கா நம்ம கடையில் இருக்கிறது.
என்ன எடுத்தாச்சா இன்னும் இல்லையா?
பார்த்துனே இருக்கிறாங்க பாட்டி.
இதில் என்ன இருக்குது பார்க்குறதுக்கு? நல்ல மோட்டாவாக இருக்கேன். இந்த செயினை எடுத்து போடு. அது கிட்ட கிட்ட ரெண்டு லட்சம் சொல்கிறாங்கம்மா. இருக்கட்டும், எடுத்து போடு என் பேரனுக்கு. உன் மருமகனுக்கு அது கூட பண்ண மாட்டியாக்கும். தம்பி, இந்த மோட்டாவுக்கு இது இந்த செயினை எடுத்து வைப்பா.
ஆ சரி பாட்டி.
அடுத்தது எடு, பொண்ணுக்கு என்னென்ன இருக்கு அந்த நகையெல்லாம் எடுத்து காமிப்பா.
இதாங்கக்கா, இதுதான் இப்போ புதுசாக வந்திருக்கிறது கல்யாணத்துக்கு செட்டு. இதில் உங்களுக்கு வளையல் இருக்குது, மோதிரம், ரெண்டு செட்டு கம்பல், ரெண்டு செட் நெக்லஸ் எல்லாம் இருக்குக்கா.
இது எவ்வளோ ஆகும் தம்பி?
அக்கா இது உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் ஆகும்க்கா.
அவ்வளோ ஆகுதா? இது வேண்டாப்பா, வேற காமிப்பா. இதையே வேணாங்கிறா, நல்லா இருக்கல்ல ஃபுல் செட்டு, இதே வாங்கி போடுறது தானே உன் பொண்ணுக்கு. இல்லைம்மா, எல்லா காசையும் நான் நகைக்கே வச்சுட்டேன், மற்றதுக்கெல்லாம் என்ன பண்ணட்டும்? என்ன பையனை கல்யாணம் பண்ணுறியோ தெரியல நீ. இல்லைப்பா, நீ கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுலையே காமிப்பா.
கம்மின்னா உங்களுக்கு இது இருக்குது பாருங்கக்கா, ஒரு செட்டு கம்பலும் நெக்லஸும்.
இது எவ்வளோ ஆகுது தம்பி?
அக்கா இது ரெண்டரை லட்சம் ஆகுதுக்கா.
அவ்வளோவா? என்ன இவோ எல்லாத்துக்கும் அவ்வளோவா அவ்வளோவான்றா? இவ்வளோ பார்த்தா கல்யாணம் பண்ண வந்த மாதிரியே தெரியலையே.
சுமதி, இதே பாருமா. சும்மா எதுக்குமா, இதே பார்த்து முடி.
ம் சரிங்க. இது கூட தம்பி, இதுவும் அந்த மூட்டவாக இருக்கிற செயினும்.
ஆ சரிக்கா, இதை பேக் பண்ணிடுறேன்.
என்ன பையனை நகை எடுத்தியோ, ஒரு சந்தோஷமாகவே எடுக்கல. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா. பாத்தியாம்மா, இவளுங்களை இந்த மாதிரி கடை கூப்பிட்டுன்னு வந்து எப்படி காசு செலவு பண்ண வச்சேன். இந்த மாதிரி அடங்காதவளுங்களுக்கெல்லாம் இப்படி தான் நீ பண்ணணும் வசந்தி. நீ பண்ணது சரிதான். இத்தோட விட்டுறாத, இவளுங்களெல்லாம் கைக்குள்ளவே வச்சுன்னுரு. இல்லை உன்னைய வீட்டை விட்டு துரத்திடுவாளுக. சரிம்மா, இந்த கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு நீ எங்கள் கூடவே இரு, அப்பதான். இல்லைன்னா அப்பாவும் பையனும் என்னை மட்டம் தட்டினே இருக்குவாங்க. சரி சரி, நான் இங்கே இருக்கிற கொஞ்ச நாளைக்கு. ம் சரிம்மா.
பேஜாராச்சா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கோ.
இல்லை, எங்கள் அம்மாவும் பாட்டியும் இவ்வளோ செலவு வச்சுட்டாங்களே, அதான் கேட்டேன்.
எப்படி இருந்தாலும் அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே, அதனால தான் எங்கள் அப்பா அம்மாவும் செஞ்சாங்க.
நீ கவலைப்படாத, கல்யாணத்துக்கு அப்புறமா அதுக்கு என்ன செலவாகுதோ அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன் உனக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய போகாதீங்க.
சரி, இன்விடேஷன் கார்டு ரெடியாக இருக்கான், போய் பார்த்துட்டு வாங்கின்னு வரணும். வரியா நீயும்?
ஐயோ நான் வரமாட்டேன்ப்பா, எங்கள் வீட்டில் அனுப்ப மாட்டாங்க, அப்புறமா அத்தைக்கும் பிடிக்காது. நீங்களே பார்த்து வாங்கின்னு வந்துடுங்க.
அப்படியா, சரி.
பாருமா, பக்கத்தில் எப்படியெல்லாம் எவ்வளோ பேர் நின்னுக்கிறோம், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எப்படி கிட்ட போய் நின்னுன்னு பேசின்னுக்கிறா. அதான்டி நான் திட்டுந்து, என்ன பையனை பொண்ணை பார்த்து வச்சிருக்கியோ, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லை, ஒரு மரியாதையும் இல்லை. எல்லாரும் நின்னுக்கிறாங்க, எப்படி நின்று பேசின்னு இருக்கா பாரு. இப்போ எதனா நான் கேட்க போனேன்னா இவன் என்னதான் திட்டுவாமா. சரி சரி, இப்போ எதுவும் பேச வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
சுமதி, இப்போ ஏன் நீ சோகமாக இருக்க? என்னைக்கு இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டியது தானே. பரவாயில்ல விடு, இது நான் எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இல்லைங்க, நீங்கள் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறது, அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க பாருங்க, எவ்வளோ செலவு இழுத்து விட்டுட்டாங்க.
பரவாயில்ல விடுமா, நம்ம பொண்ணுக்கு தானே பண்ணுறோம், நம்ம மாப்பிள்ளை தானே, அதில் எனக்கு சந்தோஷம்தான் விடு. நீயும் இப்படியெல்லாம் முகத்தை வச்சுக்கின்னு அவங்க இன்னும் ஜாஸ்தி பேசுகிற மாதிரி வச்சுக்காத.
சரிங்க, எல்லாம் நம்ம மாப்பிள்ளைக்காகத்தான் நம்ம சைலண்ட்டாக போக வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் சுமதி, விடு, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாக போயிடும்.
பேராண்டி கிளம்பலாமா? இன்னும் எவ்வளோ நேரம் இப்படியே நின்னு பேசி நிற்குவீங்க?
ம் பாட்டி, கிளம்பலாம். சரி சோனி, நான் போயிட்டு வரேன். அத்தை, இன்விடேஷன் கார்டு இன்னைக்கு வருது, நான் போய் வாங்கின்னு வந்துடுறேன்.
சரிங்க மாப்பிள்ள.
நாளைக்கு கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் இருக்குது அத்தை, அதுக்கு சோனியை அனுப்பி வைக்கிறீங்களா?
என்னது ஃபோட்டோ ஷூட்டா? இது என்னடா என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
இதே நம்ம புதுசாக கேட்குற, நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் ஃபோட்டோக்கு ஆர்டர் கொடுத்தா அப்படி தானம்மா பேக்கேஜே பண்ணுவாங்களே, அதில் ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டுன்னு இருக்குமே, அதுதாம்மா.
என்ன பையனை சொல்றியோ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஊரை சுற்றிக்கின்னு என்ன நல்லா இருக்கு இதெல்லாம்.
பாட்டி, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, தெரியலன்னா சும்மா இருக்கணும். ஆண்டி, நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்களா?
மாப்பிள்ள, உங்கள் அம்மாவும் பாட்டியும் இதில் விருப்பப்படலையே.
ஆண்டி, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் அவங்கள பற்றி எல்லாம் தலைக்கு எடுத்துக்காதீங்கன்னு. நீங்கள் சொல்லுங்க.
என் பொண்ணை கட்டிக்க போகிறது நீங்கள் தானே மாப்பிள்ள, அதால் எனக்கு எந்த கவலையும் இல்லை, தாராளமாக கூப்பிட்டுன்னு போங்க.
சரிங்க ஆண்டி.
பாத்தியம்மா, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் எப்படி கூப்பிட்டுன்னு போன்னு சொல்லுது இந்த குண்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே. என்ன பண்ணுறது, நீ அந்த மாதிரி சம்மந்தியை பார்த்து வச்சிருக்க. சரி, பார்த்ததெல்லாம் போதும், வாங்க போகலாம் வீட்டுக்கு. சரி சம்மந்தி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரி சரி, இன்னும் மற்ற சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நான் சொல்லி அனுப்புகிறேன், அதுக்கேற்ற மாதிரியே கரெக்டாக பண்ணிடணும். சரிங்கம்மா.
சரிங்கம்மா. சோனி, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க மாமா, பாய்.
ஆ பாய் மினி.